அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுல பல இடங்கள்ல நவோதயா வித்யாலய பள்ளி செயல்பட்டு வருது. ஆனா ஏன் tamilnaduல மட்டும் இல்ல? காரணம் dmk. இத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. தமிழகத்துல எல்லா மாவட்டத்திலையும் நவோதயா வித்யாலய பள்ளி அமைக்க குமாரி மகாசபை அப்படிங்கிற ஒரு அமைப்பு சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நவோதயா வித்யாலயா பள்ளி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இங்க எல்லா மொழிகளுமே சொல்லி தருவாங்க. எல்லா பாமர மக்களும் எல்லா பாமர மாணவர்களும் எல்லா மொழியும் தெரிஞ்சு நம்ம முன்னேறிக்கலாம், அந்த மாதிரி தான் இந்த அமைப்பு இருக்கு. இருந்தும் ஏன் நம்ம tamilnaduக்கு வரல? காரணம் dmk. ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த பள்ளி நடைமுறைக்கு வர சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அப்ப கூட நம்ம dmk அதை கண்டுக்கலன்னு தான் சொல்லணும். அது எப்படி பாமர மக்களை அவங்க முன்னேற விட்டுருவாங்களா? டிசம்பர் பதினொன்னு இடைக்கால தடை விதிச்சு வழக்க நிலுவையில போட்டாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழிச்சு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. விசாரணையில இருதரப்பு வாதங்களுக்கு பிறகு என்ன ஆயிருக்குன்னா, நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு மொழி பிரச்சனைகளை இந்த நீதிமன்றத்திற்கு கொண்டு வராதீங்க, இந்த மும்மொழி இருமொழி அப்படிங்கிற அரசியல் லாப நோக்கத்தை இந்த நீதிமன்றத்துல யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி dmkக்கு பெரிய கொட்டு தான் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனால மாணவர்கள் ரொம்ப மன அழுத்தத்திற்கு உள்வா உள்ளாவாங்கணும், இதை நீங்க தவிர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள சாடி இருக்காங்க. dmkக்கு தேர்தல் நேரம் வந்தா பிஜேபியை விமர்சிக்கவும் மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை எதிர்ப்புன்றதை கையில தூக்கி வச்சிருக்கவும் மட்டும்தான் தெரியும். இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்துல ஈடுபடுற சூழல்ல மாணவர்களோட படிப்பெல்லாம் கேள்விக்குறியாகும் போது இவங்க எப்படி மாணவர்களோட எதிர்காலம் படிப்பெல்லாம் பத்தி யோசிப்பாங்கன்னு புரியல. dmkக்கு உண்மையிலேயே தமிழ் அழிஞ்சிருங்கிறது பயமா, இல்ல பாமர மக்களும் எல்லா மொழியும் கற்று தெரிஞ்சு நம்மளை விட மேலோங்கி போயிருவாங்கன்றது பயமான்றது நம்ம எல்லாருமே யோசிச்சுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. எங்க கிட்ட ஃபண்ட் இல்ல, கடன் சுமை அதிகமாகிட்டே போகுதுன்னு சொல்லும் போது ஏன் இந்த மாதிரி இலவசமா பாமர மக்களுக்கும் சென்றடை வகையில பயனுள்ளதை ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது, ஏன் இந்த மாதிரி அவங்க எதிர்க்கிறாங்கன்றது நம்ம எல்லாருமே யோசிக்கணும். பணம் இருக்கிறவங்க சிபிஎஸ்சி மாதிரி ஸ்கூல்ல போய் எல்லா மொழிகளும் தெரிஞ்சுக்கும் போது பணம் இல்லாதவங்க பாமர மக்கள் இந்த மொழியை தெரிஞ்சுக்கிறதுல என்ன ஆயிரப்போகுது? நமக்கும் நிறைய விஷயங்கள் தெரியணும், அப்பதான் நம்ம வாழ்க்கையில மேம்படும், கல்வியில் சூழ்நிலை மேம்படும். நம்ம பாமர மக்கள் நம்ம இந்த ஸ்டாண்ட்லயே இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். dmk மக்கள் படிச்சுட்டாங்கன்னா ஓட்டு வராதுன்னு பயப்படுறாங்கன்னு நல்லாவே தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மாற்றம் ஏற்படும். அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் போது நவோதய வித்யாலய பள்ளி நம்ம tamilnaduல வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது மூலியமா பாமர மக்கள் பாமர மாணவர்கள் கண்டிப்பா மேலோங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு போவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. நன்றி.